வீரர்களே, இது பார்த்தீங்கன்னா ஸ்பீடு தேவையில்ல. நீ சும்மா வந்து ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுடைய ஃபுல் எஃபெக்ட் கொடுக்கலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பண்ணணும்? மூன்றரை மணி நேரம் நீங்க பயணிக்க தயவு செஞ்சு நோ எஃபெக்ட். ஓகே, ப்ளீஸ் தயவு செஞ்சு குழந்தை செல்வங்களா கொஞ்சம் மொல்ல பண்ணுங்க, பொறுமையாக செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸ்பீடு வேண்டாம், பொறுமையாக நமக்கு ரொட்டேட் கொடுக்கணும், அவ்வளோதான். நீ ரொம்ப பெருசாக பண்ணலாம் நான் எதிர்பார்க்கல. மூன்றரை மணி நேரம் நீ பண்ணுறது பெரிய விஷயம். நம்மளுடைய இளம்பிள்ளையில் ஒரு வரலாற்று சிறப்பிக்க மூன்று உலக சாதனையில் நம்ம தமிழகத்தில் வெவ்வேறு வெவ்வேறு பகுதியிலேருந்து வந்து நிகழ்த்த போகிறீங்க. அதனால் பொறுமையாக செய்யுங்க தயவு செஞ்சு. அதுக்குன்னு ரொம்ப ஸ்லோவாகவும் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக பண்ணுங்க. நல்லா சிறப்பாக பண்ணுங்க ப்ரோக்ராம். அதனால தான் உங்களுக்கு காலதாமதம். என்ன சொல்ல போனால் எட்டு மணிக்கே நம்ம அரேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் தான் கஷ்டப்படுறோம். நம்ம சுதந்திர தினத்துக்காக சுதந்திரத்துக்காக இந்திய நாட்டுக்காக பார்த்தீங்கன்னா எத்தனையோ விடுதலை வீரர்கள் நம்மளுடைய வீரர்கள் போராடி இன்னைக்கு சுதந்திரம் வாங்கினாங்க. அது மாதிரி நீங்கள் நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த உலக சாதனையை ஒரு மூன்று மணி நேரம் தொடர்ச்சி சிலம்பம் ஆசான் மணிகண்டன் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த அனைத்து முன்னணியாளர்களுக்கும் அனைத்து முன்னணியாளர்களுக்கும் அனைத்து சாதனையாளர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். படம் நிறைய இன்ஜினியர்ஸ், நிறைய டாக்டர்ஸ், பிளஸ் நிறைய நம்ம தமிழக காவல்துறைக்கு இந்திய பற்றி ஒரு சில சொற்பொழிவுகள் நமது காந்திமணி அவர்கள் உங்கள் மத்தியில் நிகழ்த்துவார்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று மூன்று மணி நேரம் சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சியை அருமையாக தயார் கராத்தே உலக சாதனையாளர் நடராஜ் அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக அமைக்க ஏற்பாடு செய்த அனைவருக்கும் இந்த நல்ல நாளில் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிலம்பம் என்பது நமது முன்னோர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு தற்காப்பு கலையாக உருவாக்கியது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விலங்குகளிலிருந்து மனிதர்களை பாதுகாத்து கொள்ள இந்த மாதிரி கைத்தடிகளை வைத்தும் அதை கூர்மையான அன்பாக பயன்படுத்தியும் பாதுகாத்து வந்தார்கள்.
இந்த பாரம்பரிய கலையை மிகவும் சிறப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து கொண்டிருக்கும்.